श्रीः श्रीमतेरामानुजाय नमः श्रीमते, श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः दिव्यप्रबन्धं पोट्रुं तिरुवरङ्गं श्रीरङ्गरामानुजमहादेशिकाय नमः தொண்டடிப்பொடிவார் அருளி செய்த திருமாலை காவலில் புனலை வைத்து களிதன்னை கடக்க பாய்ந்து நாமலில் நமந்தம தலைகள் மீது மூல குண்டுமிழ்ந்த முதல்வா நின்னாமம் நாமம் கற்ற ஆவலிப்புடைமை கண்டாய் அரங்கமான கருளானே பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல் செங்கண் அச்சுதா அமரரேரே യർത്തം കൊഴുദ്ദേകം മാളും അച്ചുവൈ പെരിനും വീണ്ടേ അരങ്കമാതകരുളാനേ അരങ്കമാതകരുള நூல் பிராயம் நூறு மணிசர்தாம் புகுவரேலும் பாதியும் போகும் நின்றதில் பதினையாண்டு வேதை பாலகன் அதாகும் பிணி பசி மோப்பு துன்பம் ஆதலால் பிரபி வேண்டேன் அரங்கமான மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர வந்தும் அன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே ால் சுகங்கள் முய்பான் பெரியடம்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தன் துழாய் மாலை மார்பன் தமர்களாய்ப்பாடியாடி தொண்டு பூண்டமுதம் உண்ணான் தொழும்பர் சோருகக்கு மரம் சுவர் மதிலடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரழும் அரம் அறம் சுவராகி நின்ற அரங்கனார் காட்சையாதே புறம் சுவர் கோலஞ்செய்து புல்கவ்வக் கிடக்கின்றீரே புலையறம்மாக நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம் தலையறு புண்டும் சாவின் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனை தேவனாவான் வெறுப்பொடு சமரர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பரியல் பேசில் போவதே நோயதாகி குறிப்பென கடையும் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமான நகருளானே மற்றுமோ தெய்வம் உண்டே மதியிடங்கள் உற்றபோதன்றி நீங்கள் ஒருவன் அற்றமேல் ஒன்றறியீர் அவன் நல்லால் தெய்வம் இல்லை கற்றினம் மேத்த கழல் கடல் இணை பணி ൈവം യംഗം നല്ലതോർ അരുൾ തന്നാലേ കാട്ടിനാതിരുവരങ്കം കേട്ടിരേ നമ്പി മീർഗാൾ നമ്പീമീർഗാൾ നിർക്ക നട്ടിതൻ മണിയകത്ത് ചെൽവം പാത്തിരുക്കീരേം ால் மூங்கு முன்னீரடைத்து உலகங்கள் உய்யச்சருவிலே அரக்கற்கோணை செற்ற நம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் எண்ணா கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே நமனும் ஒரு கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே ஆகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் அரங்கம் என்னாது அயறுத்து மாந்தர் கவலையுள் என்று, அதனுக்கே கவல்கின்றேனே எரியு நீர் வெறிகொள் வேலை துயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துவள மாலை விண்ணவர் கோணையேத்த அறிவிலாமணிசர் எல்லாம் அரங்கம் என்றழைப்பராகில் பொறியில் வாழ் நரகம் எல்லாம் புல் எழுந்தொழியும் அன்றே